Hi friends, welcome to Renna Veetu Samayal. Renna Veetu சமையலில் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சுவையான தஞ்சாவூர் பொரிச்ச குழம்பு தான் பார்க்க போகிறோம். நாட்டு காய்கறிகளை பயன்படுத்தி இந்த தஞ்சாவூரில் இந்த பொரிச்ச குழம்பு செய்வாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். எளிமையான முறையில் வீட்டில் எல்லாருமே விரும்புகிற மாதிரி செய்யக்கூடிய அந்த சுவையான பொரிச்ச குழம்பு எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம். பொரிச்ச குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா தாளிக்கிறதுக்கு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடாயிட்டு இதில் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. பொடியாக நறுக்குனா 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுறலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சு வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. அதுக்கப்புறமா இதில் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற 2 பழுத்த தக்காளி சேர்த்துக்கலாம். கீறி வச்ச ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுறலாம். தஞ்சாவூர் பொரிச்ச குழம்புல பட்டை கிராம்புலாம் போட்டு தாளிக்க மாட்டாங்க, சோம்பு மட்டும்தான் போட்டு தாளிப்பாங்க. அதே மாதிரி தேங்காய் அரைக்கும் போது தேங்காய் மட்டும்தான் சேர்த்து அரைப்பாங்க. அது கூட பொட்டுக்கடலையெல்லாம் சேர்த்து அரைக்க மாட்டாங்க. பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டு தாளிச்சிட்டு பொட்டுக்கடையெல்லாம் அரைச்சி செஞ்சோமா அது குருமா மாதிரி ஆகிடும். ஒரிஜினலாக ஒரு தஞ்சாவூர் பொரிச்ச குழம்பு செய்யணுன்னா கண்டிப்பாக இந்த முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த பொரிச்ச குழம்பு. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூடவே இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டு வதக்கியாச்சு. அதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடவே நறுக்கி வச்சுருக்கிற காயெல்லாம் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வாழைக்காய் கூடவே உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் முருங்கைக்காய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பிடித்த காய் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. காய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். பொரிச்ச குழம்புக்கு நாட்டு காய்கறி தான் ரொம்ப சுவையாக இருக்கும். நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறமா சொரக்காய், பீக்கங்காய் இதெல்லாம் சேர்த்து செஞ்சோமா பொரிச்ச குழம்பு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம சேர்த்த முருங்கைக்காய், வாழைக்காய், உருளைக்கிழங்குலாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். 4 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். பொரிச்ச குழம்புக்கு கரம் மசாலாலாம் சேர்க்கக்கூடாது. குழம்பு மிளகாய்த்தூள் மட்டும்தான் சேர்க்கணும். ஏன்னா தஞ்சாவூர் பொரிச்ச குழம்புல குழம்பு மிளகாய்த்தூள் மட்டும்தான் சேர்ப்பாங்க. ஆனால் ஒரு சிலர்லாம் கரம் மசாலாலாம் சேர்க்குறாங்க. கரம் மசாலாலாம் சேர்த்தா குருமா மாதிரி இருக்கும். அந்த பொரிச்ச குழம்போட ஒரிஜினல் டேஸ்ட்டே போயிடும். நம்ம சேர்த்த மசாலா, காய்கறி எல்லாமே சேர்ந்து நல்லா கலந்து வதங்கிருச்சு. காய் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்ததுக்கு அப்புறமா பொரிச்ச குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். உப்பு தண்ணிலாம் சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். இந்த காய் வெந்து வர நேரத்துக்குள்ளே ஒரு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணுறதுக்கு அரை மூடி தேங்காய் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 2 ஓட்டு ஓட்டிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
குழம்பு நல்லா கொதித்து காயும் நல்லா வெந்து சுற்றிலும் எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு. இதில் அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுது மேலால் கொஞ்சமாக பொடியாக நறுக்கின மல்லித்தழை தூவிட்டு நல்லா கலந்து விட்டு கொதிக்க விடலாம். தேங்காய் சேர்த்து நல்லா கொதித்து வரட்டும். எல்லாமே சேர்ந்து நல்லா கொதித்து நம்மளோட சுவையான பொரிச்ச குழம்பு ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிட்டு நல்லா சுட சுட சாதத்தோட இந்த பொரிச்ச குழம்பு ஊற்றி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதாங்க, ரொம்ப சுவையான பொரிச்ச குழம்பு சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த சுவையான தஞ்சாவூர் பொரிச்ச குழம்பை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.